ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த KMS bridge buffer போர்டை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்டா இதே திரும்ப திரும்ப போடுற, இதான் முன்னாடியே போட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோ இந்த வீடியோ கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா? இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீரியோவோட லெஃப்ட் இன்புட்டோ ரைட் இன்புட்டோ கொடுத்தா இது படிக்குமா படிக்காதா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க்கோட நம்ம போன வீடியோ சொல்லியிருந்தோம், ஒரு ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருந்தோம். அது வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். நம்ம கேட்டிருந்தோம். ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா இந்த போர்டு தயாரிக்கிற கம்பெனிகிட்டே நம்ம கான்டாக்ட் பண்ணி கேட்டிருந்தோம். ப்ரோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்னால் பத்தாது, நாம் கொடுத்து பார்ப்போம். இது வரைக்கும் யாரும் யூடியூப் சேனலில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி யாரும் கொடுக்கல. ஆனால் நாம் கொடுப்போம். எப்படி என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தேவைப்படுற பொருள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு KMS bridge buffer board, அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு முக்கியமாக இந்த பவர் சப்ளை. இது பார்த்திங்கன்னா 24-024 7 ஆம்பியர், 12-0-12 பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ஆம்பியர் இருக்குது. அப்புறம் ஒரு 12-0-12 1 ஆம்பியர் இருக்குது. இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிட்ஜ் ஒரு ரெக்டிஃபிகேஷன் போட்டு இங்கே முன்னாடியே எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் பார்த்துருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து என்னோடய ஆம்போட டிரான்ஸ்ஃபார்மர். இது அதுக்குள்ளே இருந்தது தான். அது நான் தனியாக கழட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு காரணமாக இருக்குது, அதை கடைசியாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இதை தூக்கி இது ஓரமாக வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பவர் ஆம்ப் தேவைப்படுது. நீங்கள் என்ன பவர் ஆம்ப் பண்ணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து எஸ்டிக்கு இந்த 4191 எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஃபெட்டு கூட எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தார், ஃபோன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி எனக்கு இந்த போர்டு வந்து ஒரு 10 பீஸ் வேணும் அப்படின்னு. நான் பி ஆம்ப் செய்ய போகிறேன்னு. அவங்கள மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இது கரெக்டாக இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு லெஃப்ட்டுக்கு ஒரு 8 மாஸ்பெட்டும் ரைட்டுக்கு ஒரு 8 மாஸ்பெட்டும் அப்படி வச்சு ரெண்டையும் மோனோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும், ஆடியோ வரும் வெளியே. அந்த மாதிரி இருக்கிறதுக்குள்ள இதை பிரிட்ஜ் பவர் வச்சு பிரிட்ஜ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒரு இது பண்ணியிருக்கோம். பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ரொம்ப வளவலன்னு பேசுகிறேன்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு பவர் ஆம்ப் தேவை. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்டபிள் போர்டு தேவை. இதையும் பார்த்திங்கன்னா நான் KMS போர்டுலேருந்து தான் எடுத்திருக்கேன், KMS கம்பெனிலேருந்து. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி கண்ட்ரோல் சால்ட்ரு பண்ணிட்டேன். ஒயர் கொஞ்சம் சால்ட்ரு பண்ணியிருக்கேன். எதுக்குன்னா வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகக்கூடாது அப்படின்றவசரம், அதனால் கொஞ்சம் குயிக்காக பட்டுன்னு முடிக்கிறதுக்கோசரம் நான் வந்து முன்னாடியே ஒயரை சால்ட்ரு பண்ணிட்டேன். அப்புறம் நமக்கு ஒரு ப்ளூடூத் போர்டு தேவை. இது வந்து ஒரு பழசு தான், அதுக்காண்டி இதுதான் இருந்தது, அதனால் இதை யூஸ் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இதையும் நான் ஒயர் சால்டர் பண்ணி தான் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் கைஸ், நமக்கு தேவையானது இது மட்டும்தான். அப்புறம் சால்ட்ரிங் இருந்தால் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த தேவையில்ல நமக்கு, இதை நம்ம கடைசியாக வருவோம். முக்கியமான போர்டுக்கு மட்டும்தான் நான் கனெக்ஷன் கொடுக்காம வச்சுருந்துருப்பேன். இதில் என்ன சிம்பிள் மேட்ருனா, நீங்கள் இப்போ இந்த USB board இருக்கா, இதிலேருந்து நீங்கள் அவுட்புட் எடுக்கிறீங்க, பேஸ்டபிள் போர்டில் கொண்டு வந்து நீங்கள் இன்புட்டில் கொடுக்குறீங்க. இங்கே பார்த்தீங்களா இன்புட்டுன்னு எழுதியிருக்கா, இன்புட்டில் கொடுக்குறீங்க. அப்புறம் வழக்கம் போல் பேஸ்டபிள் கண்ட்ரோல் எடுத்துக்கிறீங்க, அவ்வளோதான். இது வந்து என்னது, இது பாஸு, இது ட்ரிபிள், ஓகேங்களா. அடுத்து நார்மலாக எடுக்கிற மாதிரி அவுட் எடுக்கிறீங்க, அந்த இடத்துல ஒரு கண்ட்ரோலை போடுறீங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டீரியோ அவுட்புட்டாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மோனோ அவுட்புட்டாக எடுக்க போகிறோம். எப்படின்னா ஒரு சேனலோட இன்புட்டை மட்டும் கொடுத்து அவுட்புட்டை எடுத்துக்கிட்டோம், ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது இன்புட் கொடுத்துருப்போம், இங்கே நடுவில் பார்த்தீங்கன்னா அவுட்புட் எடுத்துருப்போம், அவ்வளோதான். இன்னொரு இன்புட்டை டம்மி பண்ணிட்டோம், ஓகேங்களா. எந்தட்ட பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், ஒரே ஒரே அவுட்புட்டு தான் வரும். இந்த அவுட்புட்டை கொண்டு போய் எங்கே கொடுக்கணும்னா, இந்த போர்டில் இன்புட் எழுதியிருக்கும், இந்த இடத்துல இன்புட்டை கொடுத்துட்டு நாம் இந்த இடத்துலேருந்து அவுட்புட் எடுத்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ அவுட்டாக வரும். இது வந்து நம்ம இப்படி கனெக்ட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அப்புறம் நம்ம இதில் ஸ்பீக்கர் அவுட்புட் எடுத்து பட்டு பட்டுன்னு யூஸ் பண்ணி பார்த்துருவோம், ஓகேங்களா. இப்போ முதல் வேலையை என்ன பண்ண போகிறோன்னா, இந்த போர்டை இணைக்க போகிறோம், ஓகேங்களா. இந்த போர்டுக்கு இன்புட் கொடுக்க போகிறோம். இன்புட் எங்கே இருக்குது? சிக்னலாக நான் எதை எடுத்துருக்கேன்னா, இந்த ரெட் கலரை சிக்னலாக கொடுத்துருக்கேன், ஒயிட் கலரை கிரவுண்டாக கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. இதில் கிரவுண்டு பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இருந்தாலும் போர்டுக்கு பின்னாடி எப்படி நான் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த நீங்கள் இந்த ட்ராக்கை ஃபாலோ பண்ணிங்கனாலே தெரியும் எங்கே போகுது. இது பார்த்தீங்கன்னா இது இந்த இடத்துல கிரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வோல்ட்டுக்கு இதுதான் கிரவுண்டு, ஓகேங்களா. அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிறது கிரவுண்டு, இந்த இடத்துல இருக்கிறது சிக்னல் இன்புட், ஓகேங்களா. இப்போ நான் சால்டர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா 4K குவாலிட்டியில் எடுக்கிறனால அது 5 நிமிஷம் எடுத்தாலும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பட்டுன்னு ஏறிக்குது, ஒரு 6 GBக்கு பக்கமாக போயிடுது. அப்லோட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப எனக்கு வேறு நெட்வொர்க் ரொம்ப எங்கள் ஊரில் வந்து இஷ்யூவாக இருக்குது, அதனால் அப்லோடே ஆக மாட்டேங்குது. நானும் வீடியோ எடுத்ததெல்லாம் இன்றைக்கி எடுத்துருவேன், ஆனால் பார்த்தீங்கன்னா அது அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு பிடிச்ச தலைவலி, ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கு பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். பவர் சப்ளை நான் சொன்ன மாதிரி இதுலேருந்து எடுத்துக்க போகிறோம். இங்கே முதல்ல நம்ம போர்டுக்கு பவர் சப்ளை கொடுத்துருவோம். நார்மலாக எல்லாத்துக்கும் பவர் சப்ளை இதுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது டூயல் பவர் சப்ளை போர்டு. இது பார்த்தீங்கன்னா எர்த்து, இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வோல்ட்டு, இது பார்த்தீங்கன்னா மைனஸ் வோல்ட்டு, ஓகேங்களா. நான் வந்து எப்பயுமே எர்த்துக்கு வந்து க்ரீன் யூஸ் பண்ணுவேன், ஓகேங்களா. கொஞ்சம் கிட்ட எழுத்துப்போம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பற்ற வச்சிட்டேன், பற்ற வச்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கு பவர் சப்ளை கொடுக்க போகிறோம்னா இந்த போர்டுக்கு பவர் சப்ளை கொடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 வோல்ட்லேயும் ஃபங்க்ஷன் ஆகும், 24லேயும் ஃபங்க்ஷன் ஆகும், சிங்கிள் பவர் சப்ளை. ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் அடியிலேருந்து ஒரு டேப்பிங் எடுத்திருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ப்ளஸ் வோல்ட்டும் ஒரு கிரவுண்டு எடுத்திருக்கேன். ப்ளஸ் வோல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒயிட் கலரும், மைனஸ் வோல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த சிமெண்ட் கலர் வரையும் கொடுத்துருக்கேன். இருங்க. ஓகே, இப்போ நான் கனெக்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதுக்கும் பவர் சப்ளை கொடுத்துட்டேன். அடுத்து நம்ம இன்னும் எதுக்கு பவர் சப்ளை கொடுக்கல, இதுக்கு இன்னும் கொடுக்கல. இதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவும் 12 பவர் சப்ளை தான், இதுவும் 24 0 24 தான். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கும் பவர் சப்ளை கொடுத்துட்டேன். இதுக்கு கொடுத்து இதுக்கு எங்கேருந்து எடுத்துருக்கேன்னா இந்த இடத்துலேருந்து நான் பவர் சப்ளை எடுத்திருக்கேன். இப்போ மீதி இருக்க கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த போர்டுக்கு இன்புட் கொடுக்கணும், நம்ம பவர் ஆம்புக்கு இன்புட் கொடுக்கணும். அதை எங்கேருந்து எடுக்கணும்னா இந்த இடத்துல காமிச்சேன் பார்த்தீங்களா, இங்கேருந்து எடுக்கணும். நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு எடுத்து கொடுத்துடக்கூடாது. இதுலேயும் ஒரு பாயிண்ட் இருக்குது, என்னென்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயும் ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்குது. ஓகேங்களா? இதில் எப்படி ப்ரோ ப்ளஸ் மைனஸ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த போர்டை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதுலேயும் போட்டிருப்பேன். இப்போ நான் இதுலேயும் சொல்கிறேன் கேளுங்க. இந்த வே ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இப்படி மேலேருந்து இப்படி கீழே போதா, இது பார்த்தீங்கன்னா இப்படி கீழேருந்து மேலே போகும். இந்த கீழேருந்து மேலே போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மைனஸ், இந்த மேலேருந்து கீழே போகிறது பார்த்தீங்கன்னா இது ப்ளஸ்ஸு, நடுவில் இருக்கிறது கிரவுண்டு. இப்போ நீங்கள் இதிலிருந்து எந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடுலேருந்து நீங்கள் வந்து ஒருவேளை இந்த பக்கம் பவர் ஆம்புக்கு வந்து இன்புட்டாக கொடுக்குறீங்க, கொடுத்தீங்கன்னா இப்போ இந்த சைடுலேருந்து வர ஸ்பீக்கர் அவுட்புட் தான் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும். மைனஸ் எந்த சைடு கொடுக்குறீங்களோ அந்த சைடுலேருந்து வர்றது தான் ஸ்பீக்கர் மைனஸ். ஓகேங்களா? இப்படி தான் இதில் கொடுக்கணும். இப்போ நம்ம கொடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பவர் சப்ளை கொடுத்தாச்சு. இப்போ நான் வந்து ஸ்பீக்கர் லைன் இப்போ நான் ஸ்பீக்கர் லைன் கொடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த போர்டில் என்ன கொடுத்துருக்கேன், இது வந்து ப்ளஸ்ஸாக கொடுத்துருக்கேன். ரெட் கலர் வந்து நான் ப்ளஸ், இந்த வே சைன் பார்த்தீங்கன்னா மேலே போயிருக்கு, இது வந்து ப்ளஸ்ஸாக நான் கொடுத்து எடுத்துகிட்டு போய் நான் எங்கே கொடுத்துருக்கேன்னா இங்கே போர்டில் இங்கே இன்புட்டாக இந்த சைடு கொடுத்துருக்கேன். அப்போ இந்த சைடு இருந்து வர ஸ்பீக்கர் அவுட்புட்டு தான் ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? பார்த்தா தெரியும். இது வந்து ரிலே போட்டிருக்காங்களா, சரி ரிலேங்கிற பாருங்கள். ஃபீஸ் கேரியர் போட்டிருக்காங்க. எனது ஃபீஸ் இல்லாதனால நான் இந்த சைடு வந்து எடுத்துக்கிறேன். ஃபீஸ் போட்டிருந்தா இந்த சைடு அவுட்புட் வரும், ஃபீஸ் இல்லை என்னது பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால நான் இங்கேருந்து எடுத்துக்கிறேன்.
இந்த சைடு நான் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடு இருந்து வரதை நான் மைனஸாக எடுத்துக்கிறேன். இதில் கிரவுண்டு எடுக்கக்கூடாது, கிரவுண்டுக்கு பதிலாக ஸ்பீக்கர் ப்ளஸ் மைனஸ் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது இங்கேருந்து வருதுங்களா, இந்த இடத்துல இது இங்கே வரணும். பீஸ் கேரியர் போட்டால் நான் பீஸ் போடாதனால டேரெக்டாக அப்படியே அடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸ்பீக்கர் அவுட்புட்டே கொடுத்தாச்சு. இது இங்கேருந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, ஒயர்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு. ஓகேங்களா? இப்போ எல்லா கனெக்ஷனும் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து யூஎஸ்பி போர்டு இங்கே இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துருவோமா என்ன நடக்குது. ஓகே, இப்போ நான் ஆன் பண்ணுறேன். ஓகே, பக்காவாக நமக்கு ப்ளூடூத் போர்டு ஆன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கனெக்ட் பண்ணி ஒரு சின்ன சின்னதாக ஒரு சாங் போட்டு பார்ப்போம். ஓகேங்களா? பெருசாலாம் என்னால் சாங் எதுவும் ப்ளே பண்ண முடியாது, காப்பிரைட் வந்துடும். முடிஞ்ச அளவுக்கு காப்பிரைட் சாங்ஸ் போடலான்னு பார்க்குறேன். ஆனால் போட்டால் யாரும் பார்க்க மாட்டீங்க, அது என்னென்னு நல்லா தெரியும். ஏன்னா காப்பிரைட் சாங்ஸ் என்சிஎஸ் சாங் போட்டால் ஒன்றும் அந்த அளவுக்கு எஃபெக்ட் நமக்கு எதுவும் தெரியாது. அதனாலே முக்கால்வாசி பேர் என்சிஎஸ் கேட்கவே மாட்டாங்க. இதுங்க ப்ளூடூத் கனெக்ட் ஆகட்டும். கனெக்ட் பண்ணோன்னே நம்ம சாங் கேட்டு பார்க்கலாம். ஐசி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எஸ்டிகேவை பொறுத்த வரைக்கும் நார்மல் இதில் இருக்கையில் ஹீட் ஆகக்கூடாது, ஹீட் ஆகாமல் இருக்கணும். நீங்கள் ஆடியோ சிக்னல் கொடுத்த வாட்டி ஹீட் ஆகலாம், ஏன்னா லோடு கொடுத்துருக்கோம், அதனால் ஹீட் ஆகும். ஓகே, இப்போ சாங் ப்ளே பண்ணுறேன் கேளுங்க.
என்னமோ ஏதோ முட்டி முளைக்குது மனதில், வெட்டி எறிந்திடும். Let's go, wow. Like a Cinderella, Cinderella. ஏனோ வினாக்கான விடையும் முட்டி முளைக்குது மனதில். குவியமில்லா ஒரு காட்சி பேழையோ.
கறி போல ஆராயி முழங்காதடி ஆத்தங்கர ஓரத்தில் நின்னாலே.
பகலும் என்ன கல்லடிச்சு துரத்துற கொப்பங்கிட்ட என்ன அடி வாங்க.
சின்ன
இந்த இசிங் நாய்ஸ் எனக்கு எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆடியோ லைன் எல்லாம் ஒட்டுக்காக இருக்கனால இந்த நாய்ஸ் எனக்கு க்ரியேட் ஆகுது. உங்களுக்கு அது நீங்கள் வந்து கேபினெட்டில் வச்சு ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா க்ரியேட் ஆகாது. ஓகேங்களா? இப்போ ப்ளே பண்ணுறேங்க.
அடி 5:30 மணிக்கு ஜிஞ்சர் சோடா தரவானா.
ஆத்தங்கர ஓரத்தில் நின்னாலே குயிலுக்கு பேசும் ஓவிய முடியல என்னாலே. லுக்கு விட்ட பக்கன்னு.
அவ்வளோதான் கைஸ் என்னால் ப்ளே பண்ண முடியும். இதுக்கு மேலாம் ப்ளே பண்ணால் காப்பிரைட் கொடுத்து விட்ருவாங்க நமக்கு. அப்புறம் முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிங்கிற கதையாக தான் இருக்கும். உங்களுக்காக வேணால் இன்னொரு சாங் வேணால் ப்ளே பண்ணி காட்டுறேன். அதுவும் இப்போ எப்படி சொல்கிறது.
தும்பி பறந்தது பொண்ணும் பையனும் மராப்பு போட்டு.
ஓகே கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் ரிசல்ட்டு சும்மா தாறு மாறுன்னு தான் நான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடியே நான் பார்த்தீங்கன்னா இந்த போர்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் அந்த அனுபவத்தில் நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி இந்த பேஸ்டபிள் போர்டில் இதே ஐசி இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஏதோ சம்திங் STK type தான் யூஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா பர் சேனலுக்கு 100 watts 439 42 4231 அப்படிங்கிற ஒரு ஐசி யூஸ் பண்ணியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அதையும் இதே பேஸ்டபிள் போர்டில் நம்ம சேனல்லே வீடியோ இருக்கும், அது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஆனால் இந்த நம்ம இந்த பிரிட்ஜு பவர் யூஸ் பண்ண வாட்டி இதோட ஆடியோ டெப்த்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்குது. எனக்கு நல்லா தெரியுது. உங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராகவே இருக்குது. நான் கூட அந்த அளவுக்குலாம் எதுவும் இருக்காது, சும்மா பிரிட்ஜு பண்ணி தரேன்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. உண்மையிலே சொல்கிறேங்க, பக்காவான தரமான அவுட்புட். இந்த மாதிரி நான் வந்து இந்த ஸ்பீக்கரில் கேட்டு ரொம்ப நாள் ஆகுது எஃபெக்ட்டு. ஆனால் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட இந்த KMS bridge buffer போர்டும் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த KMS இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட KMSோட எல்லா பொருளுமே கிடைக்கும். இல்லை வேறு ஏதாவது ஸ்பேர்ஸ் பார்ட் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம வந்து நம்ம ஷாப்பிங் பண்ணி நம்ம உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணலாம். அமௌண்ட்டு வந்து போயிருமோன்னு யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம 100% ஏமாற்ற மாட்டோம். நீங்கள் நம்பி ஆர்டர் கொடுங்க. நம்ம நல்லா பெஸ்ட் குவாலிட்டியில் நல்ல அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம செஞ்சு தரோம். செட்டு வேணும்னாலும் சரி, நம்ம எல்லாத்துக்கும் செய்கிறோம். காருக்கு செய்கிறோம், டாடா ஏசி, ஹோம் எல்லாத்துக்கும் செய்கிறோம். உங்களுக்கு என்ன வகையான பேக்கேஜ் வேணுமோ உங்களோட ரேட்டுக்கு அஃபோர்டபுளாக எது இருக்குமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு தரோம். வாங்க, 5.1, 2.1, டிஜிட்டல், அனலாக் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்து சொல்லி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல குவாலிட்டியில் இருக்கும். அமௌண்ட்டு போயிடும்னு பயப்படாதீங்க, நம்ம ஏமாற்ற மாட்டோம். நம்பி ஆர்டர் கொடுங்க. ஓகேங்களா? Bye guys.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே கைஸ், இன்னும் ஒரு சின்ன ஒரு தகவல் மட்டும். நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 10 இன்ச்சு. 10 இன்ச்சு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு வீடியோவில் நான் ஷூட் பண்ணையில் மைக்கு சரியில்லாதனால அது ஒரு மாதிரியா தர தரன்னு உதற மாதிரி இருக்குது. நான் வீடியோ பார்த்தேன், பார்த்துட்டு சரி திரும்ப சொல்லிடலாம். ஆனால் நிஜமாலும் ரிசல்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிசல்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. சூப்பராகவே இருக்குது. உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோவில் பார்க்குறனால அது கொஞ்சம் தரு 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 தருன்னு உதற மாதிரி இருக்கும். மற்றபடி போர்டு சூப்பர், ரிசல்ட்டும் சூப்பர். ஓகேங்களா? பை கைஸ், அவ்வளோதான். இதை சொல்ல தான் திரும்ப வந்தேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் கைஸ்.